அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம லாப நட்ட தொகை எவ்வளவு அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்லக்கூடிய கணக்குகளுக்கு ரொம்ப சிம்பிளான முறையில் ஆன்சரை எப்படி கண்டுபிடிக்கலான்ற வழிமுறைகளை பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Rest in peace!
முதல் கேள்வி, இரண்டு பொருட்களை ஒவ்வொன்றையும் ரூபாய் 594க்கு விற்றதில் 10% லாபமும் 10% நஷ்டமும் ஏற்படுகிறது எனில் லாப நட்ட தொகை எவ்வளவு? இங்க இரண்டு வெவ்வேறு விதமான பொருட்கள். நம்மளை கேட்கக்கூடிய கேள்வி லாப நட்ட தொகை எவ்வளவுன்னு கேட்குறாங்க. பொதுவாக நம்ம லாபமோ இல்லை நஷ்டத்தொகை கண்டுபிடிக்கணும் அப்படின்னாக்கா விற்ற விலை தெரிய வேண்டும், அடக்க விலை தெரிய வேண்டும். சரிங்களா? சரி, இந்த கணக்குல நமக்கு இங்க கொடுத்திருக்கிறது இரண்டு பொருட்கள். அதாவது ஏங்கிற ஒரு பொருள் வச்சுப்போம், அடுத்து பிங்கிறது இன்னொரு பொருள் வச்சுப்போம். இரண்டும் வேற வேற பொருட்கள். ஒவ்வொன்றையும் ரூபாய் 594க்கு விற்றதில் ஏங்கிற பொருளை 594 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதே போல பிங்கிற பொருளை 594 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஏங்கிற பொருளை 594 ரூபாய்க்கு விற்கும் போது 10% லாபம் ஏற்படுகிறது. 10% லாபம் ஏற்படுகிறது. பிங்கிற பொருளை அதே 594 ரூபாய்க்கு விற்கும்போது 10% நஷ்டம் ஏற்படுகிறது. இந்த இடத்துல இங்க ஏங்கிற பொருளுடைய விலை 594 ரூபாய்க்கு விற்கிறாங்க, பிங்கிற பொருளை 594 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அப்ப இரண்டு பொருள்களின் விற்ற விலையை நம்ம இங்கேயே நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? இல்லைங்களா? அப்போ 594 594 இது ரெண்டுத்தையும் கூட்டும் போது 8 9 9 8 மீதம் 1 11, 1188 ரூபாய் என்பது இரண்டு பொருள்களினுடைய விற்ற விலை. இப்போ நமக்கு தேவையானது அடக்க விலை எவ்வளவுன்னு கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அடக்க விலைக்கும் விற்ற விலைக்கும் இடையே உள்ள வித்தியாசம் தான் லாப நட்ட தொகை. இப்போ அந்த அடக்க விலையை எப்படி கண்டுபிடிக்கிறது? இதற்கு முன்னாடி அடக்க விலையை எப்படி கண்டுபிடிக்கிறோங்கிறத வெரி வெரி ஈஸியாக கண்டுபிடிக்கக்கூடிய ஸ்டெப்ஸை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்க. சரி, இப்போ ஏங்கிற பொருளினுடைய அடக்க விலையை நம்ம 100% அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிப்போம். இங்க ஏங்கிற பொருளை 594 ரூபாய்க்கு விற்கும் போது அடக்க விலையின் மீது 10% லாபம் ஏற்படுகிறது. அதாவது 110% என்பது இந்த 594 ரூபாய். இப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது அடக்க விலை, that is 100% equal to X. இப்போ நாம குறுக்கு பெருக்கல் செய்திடுவோம். செய்துட்டோம் அப்படின்னா கண்டுபிடிக்க வேண்டிய மதிப்பிற்கு எதிராக இருக்கக்கூடிய மதிப்பை வகுக்கணும். That is X equal to divide by 110. மீதம் இருக்கக்கூடிய குறுக்கு பெருக்கல் முழுமையடைந்த பெருக்கலை குறுக்கு பெருக்கல் அப்படி. ஸோ 0க்கு 0, ஓர் 11, 5 11 55, மீதம் 4 4 ஈக்குவல் டு 540 ரூபாய். ஏங்கிற முதல் பொருளினுடைய அடக்க விலை 540 ரூபாய். இது போலவே பிங்கிற பொருளுடைய அடக்க விலையை கண்டுபிடிச்சிடலாம். அடக்க விலையை 100% அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்க பிங்கிற பொருளை 594 ரூபாய்க்கு விற்கும் போது அடக்க விலையின் மீது 10% நஷ்டம் ஏற்படுகிறது. அதாவது 90% தான் 594 ரூபாய். நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது அடக்க விலை, that is 100% என்பது எவ்வளவுன்னு தெரியாது. இப்போ குறுக்கு பெருக்கல் செய்தெல்லாம் செய்துட்டாக்க X equal to divide by கண்டுபிடிக்க வேண்டிய மதிப்பிற்கு எதிராக உள்ள மதிப்பு வந்து வகுக்கணும். மீதி இருக்கிற ரெண்டுத்தையும் பெருக்கி போட்டுக்கிறோம் குறுக்கு பெருக்கல்ல. இப்போ இங்க 0க்கு 0 கேன்சல், 6 9 6 9 54, மீதம் 5, திரும்ப 6 9 54. பிங்கிற பொருளுடைய அடக்க விலை 660 ரூபாய். ஏங்கிற பொருளின் அடக்க விலை 540, பிங்கிற பொருளினுடைய அடக்க விலை 660. இரண்டையும் கூட்டும் போது 1200 கிடைக்கிறது. அடக்க விலை 1200, விற்ற விலை 1188. இதற்கு இரண்டுத்துக்கும் இடையே உள்ள வித்தியாசம்தான் லாப நட்ட தொகை. இங்க லாப நட்ட தொகை எவ்வளவுன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னாக்க இங்க பாருங்க, 1200 அடக்க விலை, விற்ற விலை 1188 அப்படின்னா வித்தியாசம் 12 ரூபாய். இந்த 12 ரூபாய் தான் நட்ட தொகை. சரிங்களா? ஸோ ஒரு கணக்குக்குள்ளவே மூன்று விதமான ஸ்டெப்ஸை பயன்படுத்தி கொடுத்துட்டாங்க. இந்த இடத்துல நம்ம ஃபார்முலாஸை பயன்படுத்தல, எளிமையான வழிமுறைகளை பயன்படுத்தி இங்க கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த வழிமுறைகளை நம்ம திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணும்போது வித்தின் 10 செகண்ட்ஸ்க்குள்ளே இதுக்கான ஆன்சரை கண்டுபிடிச்சிட முடியும். இரண்டாவது கேள்வி பார்க்கலாம் வாங்க. இரண்டாவது கேள்வி, ஒரு பொருளை ரூபாய் 9600க்கு வாங்கி 5% விற்கப்படுகிறது. ஒரு பொருளை வாங்குறாங்க, வாங்கி 9600க்கு 5% நஷ்டத்தில் விற்கப்படுகிறது. விற்ற பணத்தின் மூலம் வேறொரு பொருளை வாங்கி 5% லாபத்தில் விற்கப்படுகிறது. முதல்ல 5% நஷ்டம், ரெண்டாவது 5% லாபம். முதல்ல 9600 எனக்கூடிய ஒரு மதிப்பானது விற்ற விலையா இருந்தது. ரெண்டாவது இருக்கக்கூடிய அடக்க விலையை விற்ற விலையா மாற்றுறாங்க. எனில் இறுதியில் கிடைக்கக்கூடிய லாப நட்ட தொகை எவ்வளவு? இந்த மாதிரி கேள்வி வந்தா, இந்த மாதிரி கணக்குக்கு வந்தாக்க முதலில் லாபம் அல்லது நஷ்ட சதவீதத்தை கண்டுபிடித்து அந்த சதவீத மதிப்பை கொண்டு வந்து கணக்குல கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு ரூபாய் மதிப்போடு நம்ம பெருக்கல் செய்தோம்னாக்க நமக்கு தேவையான லாப நட்ட தொகை எவ்வளவுங்கிறது கிடைச்சிரும். சரி, இந்த கணக்குல நாம லாபம் அல்லது நஷ்ட சதவீதம் எவ்வளவுன்னு முதல்ல கண்டுபிடிச்சிருவோம். பொதுவா நஷ்டம் அப்படின்னாக்கா அதை மைனஸ் எடுத்துக்கணும், லாபம் அப்படின்னாக்கா அதை பிளஸ்ன்னு எடுத்துக்கணும். ஸோ நஷ்ட சதவீதத்தையும் லாப சதவீதத்தையும் ரெண்டுத்தையும் அப்படியே கூட்டணும். அதே போல நஷ்ட சதவீதத்தையும் லாப சதவீதத்தையும் ரெண்டு மதிப்பையும் நம்ம என்ன செய்யணும்னா அப்படியே பெருக்கி 100 அளவு வகுத்துருவோம். இதை செய்தவங்களுக்கு 0, இதை பெருக்குனாக்க 25/100. இதை சுருக்கினா 0 0லேருந்து இங்க இந்த கணக்குல 5க்கு 5ன்னு வந்திருக்கு. ஆனா நமக்கு எக்ஸாம்ல வரக்கூடிய கணக்கு நம்பர் மாறி மாறி கூட வரலாம். ஆனா கான்செப்ட் இது ஒண்ணுதான். ஸோ 0லேருந்து இங்க 2 0 இருக்கு, 0.25 மைனஸ், சரிங்களா? வித்தியாசம் எடுத்துனாக்க. ஸோ இது நம்ம பார்க்கும்போது நமக்கு 0.25% இங்க மைனஸ் இருக்கிறதுனால இது நஷ்ட சதவீதம். இந்த மாதிரி நம்ம கணக்கீடு செய்யும் போது மைனஸ் வந்தால் கணக்கு நஷ்ட சதவீதத்தை கொண்ட கணக்கு. இதுவே கூடுதல் வந்தா, கூட்டல் வந்தாக்க, கூட்டல் குறி வந்தால் கணக்கானது லாப சதவீத கணக்கு. இப்போ நம்ம சொன்ன மாதிரி நஷ்ட சதவீதம் கண்டுபிடிச்சாச்சு. கண்டுபிடிச்ச நஷ்ட சதவீதத்தை கொண்டு வந்து கணக்கில் இருக்கக்கூடிய ரூபாய் மதிப்போடு பெருக்கல் செய்யணும். 9600 பெருக்கல் 0.25/100. இது கழித்தல் இல்லையா, அதை அப்படியே போட்டுக்கலாம். ஸோ இந்த கழித்தல் இருந்தாலும் ஒன்றும் இல்லைனாலும் ஒன்றும் பரவாயில்ல. இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணால் 96 பெருக்கல் 0.25. ஸோ இது நம்ம பெருக்கிறோம் அப்படின்னாக்கா நமக்கு ஃபைனலாக கிடைக்கக்கூடிய ஆன்சர் 24ன்னு கிடைக்கும். இந்த கணக்கில் நட்டத்தொகை 24 ரூபாய். சரிங்களா? இரண்டு வேறு வேறு விதமான லாப நட்டத்தொகை கண்டுபிடிக்கக்கூடிய கணக்கு. ஆனால் இரண்டுக்குமே நம்ம எளிமையான வழிமுறையை பயன்படுத்தி ஆன்சரை கண்டுபிடிச்சிருக்கோம். இது போல இன்னும் சில கணக்குல ப்ராக்டிஸ் பண்ணும்போது வித்தின் 10 செகண்ட்ஸ்குள்ள போடலாம். அடுத்த வீடியோவில் இது போலவே ரொம்ப எளிமையான கணக்குகளை கணக்கீடு வழிமுறைகள் கொண்ட கணக்குல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.